Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நான் வீடியோக்குள்ள போவோம். இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி பேச போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டியை நம்ம நிஷாந்தி கூப்பிட்டு போயிட்டு வீட்டில் விட்டுட்டாங்க. என்னடா சொல்கிற அப்படின்னு கேட்குறீங்க. ஆமாங்க, எனக்கே ஒரு ஷாக்கிங்காக தான் இருக்குது. நம்ம நிஷாந்தி மனசில் என்ன ஓடிட்டுருக்குன்னா, வெண்பாவை கூப்பிட்டு போயிட்டு விஜய் கூட சேர்த்துட்டு அடுத்தது நம்ம மேலே ஒரு க்ரஷ் வந்துடும், மல்லி வீட்டை விட்டு போயிட்டா ஸோ அந்த இடத்துக்கு நம்ம போயிடலாம், ரஞ்சிதா ஒரு டம்மி பீஸை அவளை அடிச்சு விட்டுடலாம் அப்படின்ற மாதிரி ஓவர் ரியாக்ஷன் திங்கிங் எல்லாம் பண்ணிவிட்டு நம்ம இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்லிடுறாங்க, எங்கள் மாமா பொண்ணு தான், நீங்கள் வாங்க எங்கள் அக்கா பொண்ணை நேராக கூப்பிட்டு போய் வீட்டில் விட்டுறலாம், நான் அட்ரஸ் சொல்கிறேன்னு அவங்க சொல்ல, இதை கேட்ட இன்ஸ்பெக்டரும் பரவாயில்ல இந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இவளோட பிளான் சூழ்ச்சியெல்லாம் தெரியாமல் கூப்பிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு இறங்குறாங்க. இன்ஸ்பெக்டர் நேராக விஜய் வீட்டுக்குள்ளே போகிறாங்க. உங்கள் பொண்ணு வெண்பா கிடச்சிட்டா அப்படின்னு சொல்ல, எங்கே எங்கன்னு கேட்க, கான்ஸ்டபிள் அட்டென்ஸ் அட்டென்ஷன் அப்படின்ற மாதிரி ஒரு இது சொல்கிறாங்க. எனக்கு ஃப்ளோ வரல. சொன்ன உடனே நம்ம வெண்பாவை கூப்பிட்டு வராங்க. விஜய் ஓடி போய் தூக்கி காட்டி போட்டுச்சு. ஐயோ ஐயோ ஒரே ரொமான்ஸ் தாங்க, அப்பா பொண்ணு ரொமான்ஸு, யாரும் தப்பாத்துக்கணும். இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கேன். அதுக்கப்புறம் எப்படி இன்ஸ்பெக்டர் எப்படி இவங்க கிடைச்சாங்க கேட்க, இவங்க வந்து இவங்க அம்மாவை தேடி கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக என் ஸ்டேஷன் வந்திருந்தாங்க. அதை ஒருத்தர் கூப்பிட்டு வந்து இங்கே எங்கள் ஸ்டேஷனில் விட்டுட்டு போனாங்க. அதுக்கப்புறம் வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது தான் தெய்வம் மாதிரி ஒரு பொம்பளை வந்துச்சு. அந்த அம்மா வந்ததுனால தான் இந்த பொண்ணு இப்போ வீட்டுக்கு கூப்பிட்டு வர முடிஞ்சது, இல்லைனா இல்லை. யார் அவங்க யார் அவங்க ஒன்று அப்படியே ஆர்வத்தில் கேட்க, நம்ம ரஞ்சிதாவும் குண்டுப்பட்டியும் யார் அவங்க, அவங்கள கூப்பிட்டு வந்திருக்கலாமே, அவங்க ஃபோன் நம்பர் வாங்கினீங்களா, ஃபோட்டோ வாங்கினீங்களா, ஒரே பர்ஃபார்மன்ஸுக்கு. அந்த டைமில் இவங்க சொல்கிறாங்க, ஆளையே கூட கூப்பிட்டு வந்துட்டோம் வாங்க அப்படின்னு சொன்ன உடனே நம்மளோட ஆள் நிஷா என்ட்ரி கொடுக்குறா பாருங்க, மிரண்டாங்க. இவளா இவளா நல்லா வாயை பொழக்கிறாங்க. விஜய் என்ன சொல்கிறதுனே தெரியலங்க, அப்படியே மிரண்டாரு, ஸ்டன் ஆகிட்டாரு. நிஷாந்திக்குள்ளே இப்படி ஒரு நல்ல குணமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கண்ணில் ஒரு ஃபீல் பார்த்துட்டுங்க, பட்டாம்பூச்சி பறக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ மல்லி விஜய் கட்டு, இப்போது விஜய் நிஷாந்தி எப்படி நிஷா நிஷான் பாட்டு பாடுவாங்க. இனிமேல் அப்படி தான் போயிட்டுருக்கோம். ஓ நிஷா ஓ நிஷான்னு இப்படி தான் பாட்டு போயிட்டுருக்கு. இனிமேல் இனிமேல் மல்லி விஜய்ன்ற கான்செப்டை மறந்துடுங்க, விஜய் நிஷா அப்படின்னு போட்டுருங்க. இப்படி தாங்க சீரியலில் போயிட்டுருக்கு. எப்படியோ ஒன்றுங்க, அப்பா பொண்ணு ஒன்று சேர்ந்துட்டாங்க. இதுக்கு காரணமாக நம்ம வீங்கின வில்லி நிஷாந்தி இருப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கலைங்க. அவங்களுக்குள்ள இப்படி ஒரு டேலண்ட்டாக இப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் எனக்கும் புரியல, ஆச்சரியமாக தான் இருக்குது. நம்ப முடியல தான், நம்ப முடியலனாலே நம்ப முடியுதான், என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இப்படி தான் போயிட்டுருக்கு, ஒன்றும் பண்ண முடியாது. சரி இதை விடுங்க. ஏன்டா வா காலையிலே வாயில் நாதஸ்வரம் வசிக்கிறீங்களா? ஆமாங்க, எக்கச்சக்கமான பனி, பூ வேற இருக்கணும், ஒரே டென்ஷன் டிப்ரெஷன் இப்படி தாங்க போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் இன்றைக்கி மழை வரப்போதாங்க, வானிலையில் சொல்லியிருக்காங்க. இன்னிலேருந்து மூணு நாளைக்கு எங்கள் ஊரில் பயங்கரமான மழை வரும். நெல் கில்லு கலக்கா வேர்க்கடலை எதனா இருந்தால் தூக்கி போட்டு மூட்டை கட்டி வச்சிருங்கன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் நெல் இப்போ தான் அறுத்தோம், பார்த்தாலே தெரியும். அதை கொண்டு போய் மேலே மொட்டமாக இல்லை, அங்கே மேலே கொட்டி வச்சுருக்கோம். அதை போயிட்டு வாரி வீட்டுக்குள்ளே கொட்டணுங்க. இல்லைன்னா மழை வந்துச்சுன்னா தண்ணியோட தண்ணியாக அடிச்சுட்டு ஆற்றுக்கு போய்டும். ஆற்றுல போட்டாலே அளந்து தான் போடணும், அப்படியே போடணும்னு சொல்லிக்கிறாங்க. அதனால் எவ்வளோ இருக்குன்னு அளந்து வீட்டில் வச்சிடறோம். பேலன்ஸ் அடிச்சுட்டு போட்டு பார்த்துக்கலாம். நாங்களாம் கொடை வள்ளல், ஒரு புடி ரெண்டு புடி போனால் பிரச்சனை இல்லைங்க, எறும்பு எறும்பு சாப்பிட்டுக்கோ. Okay, tata, see you, bye. Subscribe, like, share, comment பண்ணுங்கள்.